ஆக்டர் யஷ் நடிக்கிற டாக்ஸிக் படத்துக்காக இப்ப எல்லாரும் ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க. ஆனா படம் பத்தின பல சீக்ரெட்ஸ் சேஃபாவே வச்சிருக்காங்க. கதை, ஆக்டர்ஸ் பத்தின விவரங்கள் ரகசியமா வச்சிருக்காங்க. இந்த படத்துல lady super star Nayanthara, Kiara Advani, Huma குரேஷின்னு பலருமே நடிக்கிறாங்க. மலையாள டைரக்டரான கீது மோகன்தாஸ் டைரக்ட் பண்ற அந்த படம் அடுத்த வருஷம் திரைக்கு வரப்போறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இப்போ ஆக்ட்ரஸ் nayanthara முன்னாடி ஒரு நடிகரோட நூறு கோடி கொடுத்தாலும் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன தகவல் வெளியாயிருக்கு. தென்னிந்தியாவில் அதிக சம்பளம் வாங்குற நடிகைகள்ல நயன்தாராவும் ஒருத்தவங்க. ஷாருக் கான் நடிச்ச ஜவான் படம் ரொம்ப பெரிய வெற்றிக்கு அப்புறமா நயன்தாராவுக்கு ரொம்ப பெரிய மவுசு கூடியிருக்கு. ஜவான் படத்துக்காக பத்து கோடி ரூபாய் சம்பளம் வாங்கின nayanthara இப்ப தன்னோட சம்பளத்தை அதிகமாக்கிட்டே இருக்காங்க. ஆனா ஒரு நடிகரோட மட்டும் பத்து இல்ல நூறு கோடி கொடுத்தாலும் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்ன விஷயம் தான் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த நடிகர் வேற யாரும் கிடையாது, சரவணன் தான். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல the legend படம் ரிலீஸ் ஆச்சு. சரவணன் ஹீரோவா நடிச்ச இந்த படம் வெற்றி பெறல. சோ இந்த படத்துல நயன்தாராவை ஹீரோயினா நடிக்க வைக்க சரவணன் பல முயற்சி பண்ணார். ஆனா nayanthara எதுக்குமே காது கொடுத்து கேட்கல. எனக்கு பத்து கோடி இல்ல நூறு கோடி கொடுத்தாலும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நயன்தாராவுக்கு பதிலா பாலிவுட் ஆக்ட்ரஸ் urvashi rautela சரவணனுக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க அப்படிங்கறத நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.